ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 2025 மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப்போகிறது, கிரக நிலைகளின் தாக்கங்கள், நன்மைகள் மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் விரிவாக காணலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசியில் பிறந்தவர்கள் சோம்பேறித்தனம் இல்லாதவர்கள். ஒரு வேலையை அமைதியாக உறுதியுடன் செய்து முடிப்பவர்கள். இவர்களுக்குள் ஒருவித பயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். நியாயத்திற்கு போராடும் குணம் கொண்டவர்கள். பிடிவாதம் அல்லது மன உறுதி அதிகம் இருக்கும். நேரத்தையும் பொருளையும் வீணடிக்காதவர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த காலமாக அமையும். கிரக நிலைகள் தொழில் மற்றும் நிதி நிலைமைகளில் சாதகமான பலன்களை தரும். 11ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீட்டில் சக்தி வாய்ந்த கிரகங்களின் பெயர்ச்சி பதவி உயர்வு மற்றும் நல்ல லாபத்தை உறுதி செய்யும். சுக்கிரன் 10ஆம் வீட்டிற்கும் செவ்வாய் 12ஆம் வீட்டிற்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். புதன் மற்றும் சூரியன் 11ஆம் வீட்டிற்கு செல்கின்றனர். குரு 8ஆம் வீட்டிலும், சனி 5ஆம் வீட்டிலும், ராகு 4ஆம் வீட்டிலும், கேது 10ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கவிருக்கின்றனர். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நல்ல காலமாக இருக்கும். நீங்கள் செய்த பணிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் முன்னேற்றம் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது வேலை மாற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் விரும்பிய பலன் கிடைக்கும். உங்கள் துறையில் பாராட்டுகளையும் அங்கீகாரத்தையும் பெறுவீர்கள். நிதி ரீதியாக இது மிகவும் நல்ல நேரம். வருமானம் அதிகரிக்கும். முதலீடுகள் மூலம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக லாபம் கிடைக்கும். நிலம் அல்லது சொத்து வாங்க நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் உண்டாகும். குடும்ப உறவுகள் இந்த மாதம் நல்லதாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்லுறவு மேம்படும். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். 5ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து சில கவலைகள் வரக்கூடும். ஆரோக்கியம் இந்த மாதம் நல்லதாகவே இருக்கும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. மாதத்தின் முதல் 2 வாரங்களில் தோல் ஒவ்வாமை, கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் அவை விரைவில் சரியாகும். உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் இரைப்பை தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் வியாபாரத்தில் நல்ல வருமானம் மற்றும் வளர்ச்சி உண்டாகும். புதிய தொழில் தொடங்க அல்லது முதலீடு செய்ய இது நல்ல நேரம். கூட்டாளர்களுடன் கவனமாக கையாளுங்கள். பொறுமையுடனும் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் நல்ல காலமாக இருக்கும். விரும்பிய நிறுவனத்தில் சேர்க்கை கிடைக்கும். கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். பரிகாரங்கள்: குழந்தைகளின் கவலைகள் நீங்க சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க எந்த ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன்னும் விநாயகப் பெருமானை வணங்குங்கள். செலவுகளை கட்டுப்படுத்த செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.